முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 64அ. தலைப்பு: திருதராஷ்டிரன் மகன்கள் 8 பேரை கொன்ற Bheeman. Bhima killed 8 sons of Dhritarashtra. Bhishma Parva section 64, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் 22. இந்த பதிவின் சுருக்கம்: சாத்யகிக்கும் பூரிசிரவசுக்கும் இடையில் நடந்த மோதல். துரியோதனன் தலைமையிலான திருதராஷ்டிர மகன்களுடன் பீமன் செய்த போர். திருதராஷ்டிரர் மகன்கள் எண்மரை கொன்ற பீமன். பீஷ்மரின் கட்டளை. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 64அ, திருதராஷ்டிரர் மகன்கள் 8 பேரை கொன்ற பீமன். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், அப்போது ஓ மன்னா திருதராஷ்டிரரே, பெரும் கோபத்தால் தூண்டப்பட்ட பூரிசிரவஸ் பெரும் யானையை அங்குசத்தால் துளைக்கும் யானை பாகனை போல சாத்யகியை 9 கணைகளால் துளைத்தான். அளவிலா ஆன்மா கொண்டவனான சாத்யகியும் அனைத்து துருப்புகளின் பார்வையிலேயே அந்த கௌரவ வீரன் பூரிசிரவசை 9 கணைகளால் துளைத்தான். அப்போது மன்னன் துரியோதனன் இப்படி போராடி கொண்டிருந்த சோமதத்தன் மகன் பூரிசிரவசை தனது தம்பிகளுடன் சேர்ந்து சூழ்ந்து கொண்டான். அதே போல பெரும் சக்தி வாய்ந்த பாண்டவர்களும் விரைந்து சாத்யகியை சூழ்ந்து கொண்டு தங்கள் நிலைகளை சாத்யகியை சுற்றி அமைத்துக் கொண்டனர். கோபம் தூண்டப்பட்டவனும் உயர்த்திய கதாயுதத்துடன் கூடியவனுமான பீமசேனன் துரியோதனன் தலைமையிலான உமது மகன்கள் அனைவருடனும் மோதினான். பல்லாயிரம் தேர்களுடையவனும் கோபமும் பொறாமையும் கொண்டவனுமான உமது மகன் நந்தகன் கல்லில் கூர்த்திட்டப்பட்டு கூர்முனைகளை கொண்டிருந்தவையும் கங்கப்பறவை கழுகின் இறகுகளை சிறகுகளாக கொண்டவையுமான 6 கணைகளால் பெரும் பலம் வாய்ந்த பீமசேனனை தாக்கினான். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, பிறகு அந்த போரில் சினம் தூண்டப்பட்ட துரியோதனன் 9 கணைகளால் பீமசேனனை மார்பில் அடித்தான். அப்போது வலிய கரங்களையும் பெரும் பலத்தையும் கொண்டவனான பீமன் தனது அற்புத தேரில் ஏறி தனது தேரோட்டியான விசோகனிடம், துணிவு மிக்கவர்களும் வலிமையானவர்களும் பெரும் தேர் வீரர்களுமான அந்த திருதராஷ்டிர மகன்கள் அனைவரும் என் மீது பெரும் கோபம் கொண்டு என்னை போரில் கொல்ல விரும்புகின்றனர். இவர்கள் அனைவரையும் நான் உன் பார்வைக்கு எதிராகவே கொல்வேன் என்பதில் ஐயமில்லை. எனவே ஓ தேரோட்டி விசோகா, என் குதிரைகளை கவனத்துடன் வழிநடத்துவாயாக என்றான் பீமன்.
ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, இதைச் சொன்ன அந்த பிருதையின் மகன் அந்த பீமன் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட கூர்முனை கணைகளால் உமது மகன் துரியோதனனை துளைத்தான். மேலும் பீமன் 3 கணைகளால் நந்தகனை நடுமார்பில் துளைத்தான். அப்போது 6 கணைகளால் வலிமை மிக்க பீமனை துளைத்த துரியோதனன் வேறு 3 கூரிய கணைகளால் விசோகனை துளைத்தான். மேலும் துரியோதனன் நகைத்துக் கொண்டே வேறு 3 கூரிய கணைகளால் பீமனின் பிரகாசம் மிக்க வில்லை அதன் கைப்பிடி அருகே வெட்டினான். மனிதர்களில் காளையான அந்த பீமன் அம்மோதலில் வில் தவித்த உமது மகனின் துர்க்கூறிய கணைகளால் தனது தேரோட்டியான விசோகன் பீடிக்கப்பட்டதை கண்டு தாங்கிக் கொள்ள முடியாமல் கோபத்தால் தூண்டப்பட்டு உமது மகனின் அழிவுக்காக மற்றொரு அற்புத வில்லை எடுத்தான். பெரும் கோபத்தால் தூண்டப்பட்ட பீமன் அற்புத சிறகுகளை படைத்த சூரப்ரம், அதாவது குதிரைலாடம் போன்று தலை கொண்ட அம்பு ஒன்றை எடுத்தான். அதை கொண்டு மன்னன் துரியோதனனின் அற்புத வில்லை அறுத்தான் பீமன். பிறகு அதிகபட்ச கோபத்தால் தூண்டப்பட்ட உமது மகன் துரியோதனன் அந்த முதிர்ந்த வில்லை ஒருபுறமாக வீசி மற்றொரு கடினமான வில்லை விரைவாக எடுத்தான். மரண கோலை போல சுடர்விட்ட அந்த பயங்கர கணையை குறிபார்த்த அந்த குருமன்னன் துரியோதனன் கோபத்தால் தூண்டப்பட்டு பீமசேனனை நடுமார்பில் அடித்தான். அதனால் ஆழமாக துளைக்கப்பட்டு பெரும் வலியை உணர்ந்த பீமன் தனது தேரின் தட்டில் அமர்ந்தான். அப்படி தனது தேரில் தட்டில் அமர்ந்த பீமன் அப்படியே மயக்கமடைந்தான். அபிமன்யுவின் தலைமையிலிருந்த ஒப்பற்றவர்களும் பாண்டவ படையின் வலிமை மிக்க தேர் வீரர்களும் பீமன் இப்படி துன்புறுவதைக் கண்டு அதை தாங்கிக் கொள்ள முடியாதவர்களானார்கள். பெரும் உறுதி கொண்ட அந்த வீரர்கள் உமது மகன் துரியோதனன் முடியின் மீது கடும் கணைகளை மழையாக பொழிந்தனர். அப்போது தனது சுய நினைவை அடைந்தவனான வலிமை மிக்க பீமசேனன் முதலில் 3 கணைகளாலும் பிறகு 5 கணைகளாலும் துரியோதனனை துளைத்தான். மீண்டும் வலிமை மிக்க வில்லாளியான அந்த பாண்டுவின் மகன் பீமன் தங்கச் சிறகுகளை கொண்ட 25 கணைகளால் சல்லியனை துளைத்தார். இப்படி துளைக்கப்பட்ட சல்லியன் களத்திற்கு வெளியே கொண்டு செல்லப்பட்டான். பிறகு சேனாபதி, சுசேஷ்ணன், ஜலசந்தன், சுலோசனன், உக்ரன், பீமரதன், பீமன், வீரபாகு, அலோலுபன், துர்முகன், துஷ்பிரதர்ஷன், விவித்சு, விகடன், சமன் என்கிற உமது 14 மகன்கள் அந்த போரில் பீமசேனனுடன் மோதினார்கள்.
கண்கள் சிவக்க ஒன்று சேர்ந்து பீமசேனனுக்கு எதிராக விரைந்த அவர்கள் எண்ணற்ற கணைகளை பொழிந்து பீமனை ஆழமாக துளைத்தனர். அப்போது பலம் வாய்ந்த கரங்களை கொண்டவனும் வீரனுமான வலிமை மிக்க பீமசேனன் உமது மகன்களை கண்டு சிறு விலங்குகளுக்கு மத்தியில் உள்ள ஓநாயைப் போல கடைவாயை நக்கிக் கொண்டு கருடனைப் போல அவர்கள் மீது மூர்க்கமாக விழுந்தான். பிறகு அந்த பாண்டுவின் மகன் பீமன் சூரப்ரம், அதாவது குதிரையிலாடம் போன்ற தலை கொண்ட கணை ஒன்றினால் சேனாதிபதியின் தலையை கொய்தான். பிறகு மகிழ்ச்சி நிறைந்த ஆன்மாவுடன் இருந்த அந்த வலிமை மிக்க கரங்களை கொண்ட பீமன் சிரித்துக்கொண்டே 3 கணைகளால் ஜலசந்தனை துளைத்து ஜலசந்தனை யமனின் வசிப்பிடத்திற்கு அனுப்பி வைத்தான். அடுத்ததாக சுஷேனனை அடித்த பீமன் சுஷேனனை காலனின் முன்னிலைக்கு அனுப்பி வைத்தான். பிறகு நிலவை போன்று அழகானதும் தலைப்பாகையுடன் கூடியதும் காது குண்டலங்களால் அலங்கரிக்கப்பட்டதுமான உக்கிரனின் தலையை ஒரு பள்ளத்தினால் பூமியில் விழச் செய்தான். மேலும் அந்த போரில் பாண்டுவின் மகன் பீமன் 70 கணைகளால் குதிரைகளோடும் கொடிமரத்தோடும் தேரோட்டியோடும் கூடிய வீரபாகுவை அடுத்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தான். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, சிரித்தபடியே இருந்த பீமசேனன் உமது மகன்களான பீமன் மற்றும் பீமரதன் ஆகிய இரு சகோதரர்களும் யமனின் வசிப்பிடத்தை அடையும்படி செய்தான். பிறகு அந்த பெரும் போரில் துருப்புகள் அனைத்தும் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு சூரப்பிரத்தத்தால் சுலோசனனையும் மரண வாசலுக்கு அனுப்பி வைத்தான். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, எஞ்சியிருந்த உமது மகன்கள் அனைவரும் அந்த ஒப்பற்ற வீரன் பீமனால் தாக்கப்படும் போது அந்த பீமசேனனின் ஆற்றலை கண்டும் அவன் மீது கொண்ட அச்சத்தால் பீதிக்கப்பட்டும் போர்க்களத்தை விட்டு ஓடினார்கள். பிறகு நோக்கிய சந்தனுவின் மகன் பீஷ்மர் தனது படையின் பெரும் தேர் வீரர்கள் அனைவரிடமும் போரில் கோபத்தால் தூண்டப்பட்டவனும் கடுமையான வில்லாளியுமான அந்த பீமன் திருதராஷ்டிரனின் வலிமை மிக்க மகன்களையும் ஒன்று சேர்ந்திருக்கும் வீரர்களான பிற தேர் வீரர்களையும் அவர்கள் என்ன ஆயுத அறிவை பெற்றிருந்தாலும் என்ன வீரத்தை கொண்டிருந்தாலும் கொல்கிறான். எனவே நீங்கள் அனைவரும் பீமனை பிடிப்பீர்களாக என்றார். இப்படி சொல்லப்பட்ட திருதராஷ்டிர படையின் துருப்புகள் அனைத்தும் கோபத்தால் தூண்டப்பட்டு பெரும் வலிமை மிக்க பீமசேனனை நோக்கி விரைந்தன என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி 64அ திருதராஷ்டிரன் மகன்கள் 8 பேரை கொன்ற பீமன் இப்பதிவு நிறைவுற்றது.